வாழ்வின் நோக்கம் என்ன? மகிழ்ச்சியாக இருக்கிறதா? பணம் சம்பாதிக்கிறதா? பெரும் செயல்கள் எதையாவது செய்வதா? வரலாற்றில் நம்ம பெயரை பொறிப்பதா? அது எதுவானாலும் இருக்கலாம். அது எது செய்கிறதா இருந்தாலும் நாம் உயிரோடு இருக்கணும். உயிரோடு இருக்கிறதுனா அப்படியே ஒரு கட்டை மாதிரி கிடக்கிறது கிடையாது இல்லையா? நம்ம செயல் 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 செய்யணும். நம்மளுக்கு தேவையான நம்மளே தேடி கண்டுபிடிக்கணும். நிறைய செய்யணும். அதுக்கு உடல் வேணும். உடல் வந்து எதன் அடிப்படையில் உருவானது? உடல் வந்து மரபணுக்களால் உருவாக்கப்பட்டது. மரபணுக்கள் நம்முடைய தாய் தந்தை இருவர் மூலமாகவும் நமக்கு கடத்தப்படுது. நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செல்லையும் நாற்பத்தி ஆறு குரோமோசோம்கள் இருக்குது. அதில் இருபத்தி மூணு வந்து அம்மா கிட்ட இருந்தும் இருபத்தி மூணு நம்ம அப்பா கிட்ட இருந்தும் கிடைக்கும். அந்த இருபத்தி மூணு குரோமோசோம்களில் இருபத்தி ரெண்டு குரோமோசோம்கள் பொதுவான குரோமோசோம்கள், மற்ற ஒன்று வந்து நம்முடைய பால், அதாவது நம்ம ஆணா பெண்ணாங்கிறத உறுதி செய்கிற குரோமோசோம். ஆண்னா அது எக்ஸாக இருக்கும், பெண்ணுனா அது ஒய்யாக இருக்கும். இது எல்லாருக்குமே அடிப்படை. இது எல்லா உயிரினங்களுக்கும், எனக்கு உயிரினங்களை பற்றி தெரியலை, இது மனிதர்களுக்கு இதுதான். இதில் ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ மனிதர்களுக்கும் மற்ற மிருகங்களுக்கும் மரபணுக்களில் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஒரு மண்புழுவுக்கும் மனிதனுக்கும் எண்பது சதவீதமான மரபணுக்கள் ஒரே மாதிரியாக இருக்கும். ஒரு குரங்குக்கும் மனிதனுக்கும் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதத்துக்கும் மேலே ஒரே விதமான மரபணுக்கள் இருக்கும். ஒவ்வொரு மனிதருக்கும் இருக்கிற மரபணு வேறுபாடு வந்து புள்ளி ஜீரோ ஒரு சதவீதத்துக்கும் குறைவு. அந்த ஒரு சின்ன வித்தியாசம்தான் நம்மளுக்குள்ள இவ்வளோ மாற்றங்களை ஏற்படுது. மனிதர் முகங்களை யோசிச்சு பாருங்க, எவ்வளோ விதமான மனிதர்கள் இருக்கும், எவ்வளவு விதமான உடல் உயரம், புத்திசாலித்தனம் இப்படின்னு பல வகைகள் இருக்குது. ஆனால் தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் வந்து இது ஒரே மாதிரி இருக்குன்னா எவ்வளோ ஒரு ஆச்சரியமான விஷயம். அது அப்போ எல்லாரும் இப்படி ஒரே மாதிரி மரபணு மூலமாக பிறந்தோம் அப்படின்னா ஏன் இவ்வளவு வேறுபாடு, இவ்வளவு துக்கம்? சில மனிதர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, சில மனிதர்கள் ரொம்ப துக்கத்தில் இருக்காங்க. என்ன காரணம்? ஒரே குடும்பத்தில் பிறந்த ரெண்டு பேர் எல்லா விதமான வசதி வாய்ப்புகள் சூழல்லையும் பிறக்கும் இருவர் வந்து அவங்க வாழ்க்கை ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை.
அவங்களுக்கு ஒரே உணவு பிடிக்கிறது கிடையாது, ஒரே சினிமா பிடிக்கிறது கிடையாது. ஒருத்தர் மகிழ்ச்சியாக இருக்கலாம், ஒருத்தர் சந்தோஷமாக துக்கத்தில் இருக்கலாம். ஏன் இந்த வித்தியாசம்? எதனால? இதுக்கு நிறைய நம்ம காரணங்களை பார்க்கணும். துக்கத்தை வந்து இதுதான் இப்படிதான்னு எளிதாக சொல்லிட முடியாது. வெவ்வேறு கோணங்களில் அணுகணும். நம் வாழ்வின் அடிப்படை நம் உடல். அதனால் அந்த மரபணு மூலமாக எப்படி துக்கம் கடத்தப்படுதுன்னு இதில் பார்க்கலாம். அதுக்கு எபிஜெனட்டிக்ஸுங்கிற ஒரு அறிவியல் துறை நம்மளுக்கு உதவும். ஜெனட்டிக்ஸ்னால் மரபணுவியல், மரபணுக்களை குறித்து ஆராய்வது. எப்பின்னா எப்போவுமே அதீதமான அல்லது எக்ஸ்ட்ரா அந்த மாதிரி ஒரு மீனிங்கில் எடுத்துக்கலாம். ஓகே, எபிசென்டர் அப்படின்லாம் வார்த்தைகள் இருக்குது. அது போல தான் எபிஜெனட்டிக்ஸ். இது வந்து ஜெனட்டிக்ஸ்லேருந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மாறுபட்ட பார்வை, இன்னும் மேலான பார்வையை தர்றது. இந்த எபிஜெனட்டிக்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்முடைய உடம்புல இருக்கிற ஜீன்களில் தொண்ணூத்தஞ்சு சதவிகிதம் வந்து அதில் என்ன இருக்குன்னே தெரியறது கிடையாது. அதனால் அதை குப்பை ஜீன்கள்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மீதி இருக்கிற அஞ்சு சதவீத ஜீனில் தான் நம்ம என்ன ஆகணும், நம்ம உயரமாக இருக்கணுமா, குள்ளையாக இருக்கணுமா, வெள்ளையாக இருக்கணுமா, கருப்பாக இருக்கணுமா, ஆரோக்கியமாக இருக்கோமா, நோய்வாய்ப்பட்டிருக்கோமா, இது போன்ற முடிவுகள் தீர்மானிக்கப்படுகின்றன. அப்போது இந்த தொண்ணூத்தஞ்சு சதவீத ஜீன்னால் என்ன பிரயோஜனம்னு ரொம்ப குழம்பிட்டு இருந்தாங்க. அதை பெருசாக சீரியஸாக எடுத்துக்கலை. இப்போ என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, அந்த அஞ்சு சதவிகித ஜீன்கள் எப்படி செயல்படும்னு இந்த தொண்ணூத்தஞ்சு சதவிகித ஜீன்கள் முடிவு செய்யறன்னு செய்துன்னு கண்டுபிடிக்கிறான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ராபர்ட் சொபோல்ஸ்கிங்கிற ஒரு நரம்பியல் நிபுணர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு நூறு பக்கம் இருக்கிற ஒரு புத்தகத்தில் அஞ்சு பக்கம்தான் நம்ம படிக்கிறதுக்கான கண்டென்ட் இருக்குன்னு வைங்க. அந்த அஞ்சு பக்கத்தை நம்ம எப்படி படித்து புரிஞ்சிக்கணும்னு அந்த மிச்சம் இருக்கிற தொண்ணூத்தஞ்சு பக்கமும் விளக்குது. அதை போன்றது இதுன்னு சொல்கிறாரு. அது நம்ம உயரமாக இருக்கிறதுக்கான திறமை அது நம்முடைய மரபணுலேயே இருக்கலாம். ஆனால் நம்ம வாழ்கிற சூழல் வந்து அதை கட்டுப்படுத்தும். ஒரு வறுமையான போஷாக்கற்ற சூழலில் நம்ம பிறந்தோம் அப்படின்னா நம்மளால் உயரமாக வளர்றதுங்கிறது எளிது கிடையாது இல்லையா? உயரமாக வளரணும், நல்ல போஷாக்கான உணவு வேணும், ஆரோக்கியமாக இருக்கணும், இதெல்லாம் காரணங்கள் இருக்குது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அந்த உயரமாக வளர்றதுக்கான வாய்ப்பு நம்ம உடலில் இருந்தாலும் அது வெளிப்படாது.
அப்போ அது என்ன பண்ணுறது? மிக எளிது. நாம் வாழும் சூழலை மாற்றினாலே மரபணுக்களில் மாற்றம் ஏற்படும். கடந்த காலங்களில் நம்ம எந்த இடத்துல பிறந்தோமோ பெரும்பாலும் அதே இடத்துல தான் எல்லாரும் வாழ்ந்து மறைவோம். ஊரை விட்டு வேறு ஊருக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அவ்வளவு கிடையாது. கடந்த ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகாலமாக தான் நம்ம பலரும் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஊர்களுக்கு வந்து புலம்பெயர்றோம். படிப்பு, வேலை, வேறு பல காரணங்களுக்காக புலம்பெயர்றோம். அப்படி புலம்பெயர்ந்தாலும் நம்ம பெரும்பாலும் நம்மளுக்கு தெரிந்த மொழி, நம்மளுக்கு தெரிந்த பண்பாடு, அதை காலநிலை, அந்த புலங்கிற சூழலில் தான் நம்ம புலம்பெயர்வோம். அதை கடந்து நம்ம செல்ல மாட்டோம். மிகவும் சமீப காலத்தில் தான் இந்த மாற்றங்கள் நிகழத் தொடங்கி இருக்கு. ஆனால் மேலை நாடுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாற்றங்கள் வந்து பல நூற்றாண்டுகளுக்கும் மேலாக நடந்து கொண்டிருக்கு. இப்போ இதையெல்லாம் இப்போ ரொம்ப தீவிரமாக ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து புலம்பெயர்வர்கள்கிட்ட இந்த எபிஜெனடிக்ஸோட தாக்கம் வந்து ரொம்ப தீவிரமாகவே தெரியும். குறிப்பாக அமெரிக்காவில் ஆப்பிரிக்காவிலிருந்து அடிமைகளாக கொண்டு வட்ட கொண்டு வரப்பட்ட கருப்பர்களின் உடலில் வந்து அவர்கள் முன்னோர்கள்ட்ட இருந்த குணநலன்கள் வெளிப்படுறதை கண்டுபிடிச்சிருக்காங்க. நாசி வதை முகாம்களில் சிக்கிக்கொண்ட யூதர்கள் அவங்க பரம்பரையில் பிறக்கிற குழந்தைகள் வந்து அந்த அவர்கள் முன்னோர்கள் எதிர்கொண்ட துக்கத்தை அவர்களும் உணரும், அவர்கள் உடலிலும் வெளிப்படுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து கொஞ்சம் கேட்கறதுக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கலாம். ஆனால் இது உண்மை. இது நான் அனுபவபூர்வமாக நான் உணர்ந்திருக்கேன். ஏன்னா நம்ம என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம உடம்புல எப்போவுமே ஒரு இறுக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம உடம்பை கவனிச்சாலே தெரியும் நம்ம எவ்வளோ டைட்டாக இருக்குங்கிறது. அந்த டைட்னஸ் எதனால வருதுன்னா, நம்ம இயல்பாக நம்ம வாழ்க்கையை வாழ முடியாத போது. இயல்பாக உங்களுக்கு சிரிக்கணும்னு தோணுது, சிரிக்க முடியல, அப்போ சிரிப்பை கட்டுப்படுத்திக்கிறோம். கோபப்படணும்னு தோணுது, கோபப்பட முடியல, கோபத்தை கட்டுப்படுத்திக்கிறோம். அழுக வருது, அழ முடியல, பல்ல கடித்து அழுகையை பொறுத்துக்கிறோம். இப்போது நம்ம இயல்பாக வாழ முடியாத சூழல் உருவாகும்போது நம்ம உடல் வந்து அதனுடைய இயல்பான செயல்பாடு வந்து பாதிக்கப்படும்.
இப்போ என்ன ஆகும்னா, மனசு வந்து இறுகிக்கிட்டே போகும். நம்ம நம்மளால வெளிப்படுத்தி உணர்ச்சிகள வெளிப்படுத்திக்காத போது, அத உள்ளுக்குள்ள புதைச்சிக்கிட்டே போகும்போது, உள்ள மன அழுத்தம் கூடும். அந்த மன அழுத்தம் தான் துக்கமா வெளிப்படுது. நம்முடைய முன்னோர்கள் வந்து மிக சிக்கலான வாழ்க்கை வாழ்ந்திருந்தாங்க அப்படின்னா, அவங்களால இயல்பா ஒரு மனிதரா வாழ்ந்திருக்க முடியாது. அது இந்தியா போன்ற சூழல்ல நம்மளுக்கு தெரியும். நம்முடைய முன்னோர்கள் பல தலைமுறைகள் முன்னாடி எப்படி வாழ்ந்திருப்பாங்கன்ட்டு. அது எந்த சாதிய படிநிலையில இருந்தவங்களா இருந்தாலும் சரி, பொருளாதார நிலை, சமூக நிலையில இருந்தவங்களா இருந்தாலும் சரி, எல்லோருமே அ அ போதிய அறிவு இல்லாம அ வாழ்க்கையை மேற்கொண்டிருந்தோம். எல்லோருமே சிக்கல்ல இருந்தோம். அப்போ அதோட ப- பாதிப்பு வந்து நம்மகிட்ட இப்- இன்னும் இருக்கு. ஆனா, இப்ப நம்ம அந்த சூழல்ல வாழல. இப்ப நம்ம நெறைய கல்வி கற்றிருக்கோம். ந- நெறைய வசதி வாய்ப்புகள் இருக்கு. நாம கடந்த காலத்துல வாழ்ற சூழல்ல நெறைய பேர் இப்ப வாழல. அதே மாரி வாழ்க்கை முறை நம்ம வாழல. அப்போ என்ன ஆகுதுன்னா, கடந்த காலத்துல நம்ம உணராத உணர்ச்சிகள், வெளிப்படுத்த முடியாத உணர்வுகள் எல்லாமே வந்து நம்ம மூலமா இப்போ வெளிப்பட துவங்கி இருக்கு. இத வந்து வேற எப்படி என்னால விளக்குறதுன்னு தெரியல. இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன். ஒருத்தர் உங்கள திட்டுறாருன்னு வச்சுக்கோங்க. நீங்க எப்படி அ ஃபீல் பண்ணுவீங்க? சந்தோஷமா ஃபீல் பண்ணுவீங்களா? இல்லையா? உள்ளுக்குள்ள ஒரு மாரி குறுங்கி போக மாட்டோம், கூச மாட்டோம். அப்ப என்ன ஆகுதுன்னா, நம்ம உள்ளுக்குள்ள சுருங்குறோம். துக்கம் ஏற்பட ஏற்பட நம்ம சுருங்குறோம். அப்போ அந்த உடல் உள்ள செல்களும் பாதிப்படையும். நீங்க பல்ல கடிச்சு பொறுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, தாடையில இறுக்கம் கூடிக்கிட்டே போகும். உடம்புல இறுக்கம் கூடிக்கிட்டே போகும். இப்ப நம்மளுடைய முன்னோர்கள் அவங்களுடைய மனதில் இருக்கிறத வெளிப்படையா பேச முடிஞ்சுச்சா? அவங்க வெளிப்படையா பேச முடியலங்கும்போது, அவங்க உடம்புல அந்த இறுக்கம் இருந்திருக்கும் இல்லையா? அப்ப அந்த இறுக்கம் ஒவ்வொரு தலைமுறைக்கும் கடந்து வரும். அந்த இறுக்கம் நம்ம உடம்புலயும் இருக்கும். ஸோ, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா, நம்மள மீறி சில சமயம் கோவம் வர்றது, எரிச்சல் வர்றது, இது எல்லாத்துக்கும் ரொம்ப ஆழமான காரணங்கள் இருக்கு. நம்ம இப்ப எதிர்கொள்ற சிக்கல் வந்து உலகம் ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மாரி குழப்ப நிலையில இருக்கும். ஏன்னா, உலகம் ஃபுல்லாவே வாழ்க்கை முறை மாறிட்டு வருது.
இவ்வளோ காலமாக வாழ்ந்த வாழ்க்கை முறை வந்து எல்லோருமே மாற்றிக்கொள்ள வேண்டியதாக இருக்குது. அறிவியல் தொழில்நுட்பம் வாழ்க்கையை எளிமையாக்கி இருக்கு. கல்வி அறிவு புதுமையான புரிதல்களை தந்திருக்கு. வசதி வாய்ப்புகள் கூடியிருக்கு. அதனால் உலகம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நமக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு இருந்த துக்கம் வந்து வெளிப்பட துவங்கி இருக்குது. அதுக்கேற்றா போல் நம்ம வாழும் சூழலும் அமைஞ்சிட்ருக்கு. அரசியல், பொழுத பொருளாதாரம் போன்ற சூழல்கள் உருவாகிக்கிட்டே இருக்குது. இது இது வந்து ஒரு தியரி கிடையாது, ஒரு நடைமுறை சார்ந்த உண்மை, அறிவியல் பூர்வமான உண்மை. நம்மளும் உணர முடியும். நம்ம உடலால் நம்ம வாழ்க்கையிலையும் எபிஜெனட்டிக்ஸோட பாதிப்பை உணர முடியும். என்னுடைய தளத்தில் நான் நிறைய எழுதியிருக்கேன், அதையும் வாசிக்கலாம். நான் பேசுகிறேன் இன்னும் விரிவாக. ஏன்னா என்னோடய அனுபவங்களில் வந்து நான் கடந்த மூன்று வருடங்களாக நிறைய உணவு கட்டுப்பாடு, வெவ்வேறு விதமான மருந்து வகைகள் இதெல்லாம் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆயவாஸ்கா, கம்போ இதெல்லாம் வந்து அமெரிந்திய தொல்மரபினர்கள் நீண்ட காலமாக பயன்படுத்தி வரும் மருந்துகள். அதையெல்லாம் பயன்படுத்தி என்னுடைய உடலில் இருக்கிற இறுக்கத்தை எல்லாம் போக்கி நிறைய மாற்றங்கள் உருவாகியிருக்கு. உதாரணமாக நான் கிட்டத்தட்ட கடந்த இரண்டு வருடங்களில் எந்தவித உடற்பயிற்சியுமே செய்யாமல் இருபத்தைந்து கிலோ பக்கம் குறைந்திருக்கு. என்னுடைய இரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால், சர்க்கரை அளவு இதெல்லாம் பெரும் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்திருக்கு. இதெல்லாம் நான் எபிஜெனடிக்ஸை படிச்சுட்டு நான் செய்யலை. நான் வேறு வேறு வழிமுறைகளை தொடர்ந்து அதன் மூலமாக உடலில் மாற்றங்கள் ஏற்பட்டுட்டு இருந்தது. அதையும் அதை புரிந்து கொள்ள முயலும் போது தான் எனக்கு எபிஜெனடிக்ஸ் பற்றி தெரிய வந்தது. அதனால் இது கொஞ்சம் புதுசாக இருக்கலாம், ஆனால் இது வந்து அறிவியல் பூர்வமானது, நம்ம எல்லோருமே அறிந்து கொள்ளக்கூடியது, உண்மையானது. அதனால் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்க பாருங்கள். நானும் வேறு விதங்களை விளக்கிறேன். ஆனால் இது வந்து எபிஜெனடிக்ஸ் வந்து ஒரு அறிவு தான், அது ஒரு செயல் கிடையாது. ஆமாம், மரபணு நம்முடைய துக்கத்துக்கு காரணம். ஆமாம், அவ்வளோதான் எபிஜெனடிக்ஸ் சொல்லுது. அப்போ அதை எப்படி மாற்றுறது? அப்போது நம்ம சொன்ன நான் சொன்ன மாதிரி பல்வேறு விதமான உணவு கட்டுப்பாடுகள் இதெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படும். இப்போ அதை குறித்து அடுத்ததில் பார்க்கலாம்.